அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தவறு செஞ்சால் ஒத்துக்கணும். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தவறு செஞ்சால் அதை ஒத்துக்கிட மாட்டாங்க. மற்றவங்களுடைய தவறுக்கு நீதிபதியாகவும் தன்னுடைய தவறுக்கு வக்கீலாகவும் தான் இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு எப்படி பாடம் கற்பித்து தராங்கன்னு பாருங்கள். நபி அவர்கள் வந்து மதீனாவுக்கு வந்த புதுசு. அப்போ மதீனா வந்து பார்க்கும்போது அங்கே என்ன பண்ணுறாங்க விவசாயிகள்னால், ஆண் பேரிச்ச மரத்தையும் பெண் பேரிச்ச மரத்தை ரெண்டையும் மதீனாவாசிகள் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்காங்க. அப்போ இது என்ன, இது ஏன் அப்படி சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இப்படி வச்சாதான் யாரா சொல்லலாம் அதிக மகசூல் வந்து கிடைக்கும், நிறைய பழங்கள் கிடைக்கும்னு சொன்னோன்னைக்கு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இது வந்து ஒரு முட்டாத்தனம்ல, இப்படி யார் உங்களுக்கு சொன்னா அப்படின்னு. அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்தா தானே குழந்தை பிறக்கும், இது எப்படி மரத்தையும் மரத்தையும் பக்கத்தில் வச்சுருக்கீங்கன்னு சொல்லி சத்தம் போட்ட உடனே அந்த அந்த அப்போ வந்து மதீனாவாசிகள் வந்து அதை பிரித்து விட்ருவாங்க, சேர்த்து வச்ச மரத்தெல்லாம். அப்புறம் அந்த வருஷம் என்னாச்சு அப்படின்னா, மகசூல் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். கம்மியாக கிடைச்ச உடனேக்கு ரசூல்லா கேட்பாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. யார் ரசூலல்லா, நீங்கள் தானே மரத்தை வந்து பிரிக்க சொன்னீங்க, அதனால தான் கிடைக்கல அப்படின்னு. என்ன காரணம்னு கேட்டால், மக்காவாசிகள் குறைசிகள் வியாபாரிகள், மதினாவாசிகள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் விவசாயிகள். அப்போ ரசூல்லா உடனே சொல்லுவாங்க, நான் தவறு செஞ்சுட்டேன், நீங்கள் எப்போதும் நடைமுறையில் உள்ளதே நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தப்பு செஞ்சால் ஒத்துக்கணும். இதே மாதிரி பத்ரு போரில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு இடத்த வந்து முதல்ல வந்து தேர்வு செய்வாங்க. அப்போ ஒரு சஹாபி சொல்லுவாங்க ரசூல்லாட்ட வந்து, யார் ரசூலல்லா, இது நீங்கள் தேர்வு செய்த இடமா இல்லை அல்லாஹ் தேர்வு செய்த இடமா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ உடனே ரசூல்லா சொல்லுவாங்க, நான் தான் இந்த இடத்த தேர்வு செஞ்சேன் அப்படின்னு. யார் ரசூலல்லா, இது தவறாக தான் முடியும், இந்த இடத்த நம்ம தேர்வு செய்யக்கூடாது, அந்த பத்ரு கிணறு இருக்குல்ல அங்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு வந்து ரொம்ப பயன் தரக்கூடியதாக இருக்கும், நாமளும் நீர் பகிர்ந்துக்கலாம், நம்மளுடைய கால்நடைகளுக்கும் நீர் புகட்டிக்கலாம், அதுதான் சரியான இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. அப்போ இந்த தோழரை வந்து இனிமே வந்து திட்டம் தீட்ட வச்சுக்கோங்க, இவர் தான் சரியாக சொன்னார், நான் தான் தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு ரசூல்லா வந்து காட்டி தராங்க. அப்போ தப்பு செஞ்சால் உடனே ஒத்துக்கணும். அலி ரலியல்லாஹு வந்து ஒரு கல்வியினுடைய ஒரு கடல், அவங்க ஒரு தப்சீராசிரியர். ஆனால் ஒரு தடவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் தப்பாக தீர்ப்பு கொடுப்பாங்க. உடனே அவங்கள உள்ள மாணவர் சொல்லுவாங்க, அவரை திருத்தி கொடுப்பாங்க, நீங்கள் சொன்னது தப்புண்டு. உடனே அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நான் தவறு செஞ்சுட்டேன், இவர் தான் சரியானவர் அப்படின்னு. எப்போதும் நம்ம தப்புன்னு நம்ம மைண்டுக்கு தெரிஞ்சுட்டு அப்படி சொல்லி சொன்னால் அதை அங்கீகரிக்கணும். யார் சொல்கிறாங்க, எந்த இடத்துல வச்சு சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. அல்லாஹ்வின் முன்னிலையில் நாளை குற்றவாளியாக ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டம் மட்டும்தான் இருக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.